கிரிப்டோ கரன்சி வர்த்தகம் என்று கூறி நாடு முழுவதும் ரூபாய் 60 கோடி வரை மோசடியில் ஈடுபட்ட கும்பலை சேர்ந்த இருவரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். puducherry மூலகுளத்தை சார்ந்தவர் அசோகன், வயது 66, ஓய்வு பெற்ற ராணுவ வீரர். இவர் உட்பட puducherry யை சார்ந்த 10 பேரிடம் ரூபாய் 3 கோடி வரை மர்ம கும்பல் இணைய வழியில் மோசடி செய்ததாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் கோவையை மையமாக கொண்டு ஒரு கும்பல் கிரிப்டோ கரன்சி வர்த்தகம் என்று கூறி புதுடெல்லி, ஒடிசா, மகாராஷ்டிரம், கர்நாடகா, ஆந்திரம், கேரளம் என பல மாநிலங்களை சார்ந்த நூற்றுக்கணக்கானோரிடமிருந்து ரூபாய் 50,000 கோடி வரை மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. விழுப்புரம், திருப்பூர் போன்ற நகரங்களிலும் அந்த கும்பல் மீதான புகார்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. 2024ஆம் ஆண்டு மட்டும் இந்த கும்பல் ரூபாய் 30 கோடி மோசடி செய்ததும் விசாரணையில் தெரியவந்தது. புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த சைபர் கிரைம் போலீசார் தனிப்படை அமைத்து கோயம்புத்தூர் விரைந்து சென்று நிதிஷ் ஜெயின் வயது 36 மற்றும் அரவிந்த்குமார் வயது 40 என்ற 2 பேரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்களிடமிருந்து சுமார் 70 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பென்ஸ் சொகுசு கார் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்களை பறிமுதல் செய்து இருவரையும் puducherry க்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தியுள்ளனர். இதில் டெல்லி, ஒரிசா, மகாராஷ்டிரா, மும்பை, கோயம்புத்தூர், பெங்களூர், ஆந்திரா, கேரளா, விழுப்புரம், திருப்பூர், puducherry யிலும் 60 கோடிக்கு மேல் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த மோசடியில் தொடர்புள்ளவர்களை மற்ற நபர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். puducherry வில்லியனூர் அருகே வீட்டின் கதவை உடைத்து நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை வில்லியனூர் அடுத்த பிள்ளையார்குப்பம் பகுதியை சார்ந்தவர் கோதண்டபாணி, வயது 70. அந்த பகுதியில் விவசாயம் செய்து வருகிறார். மகன்கள் தனித்தனியே வசித்து வருகின்றனர். இவரது மனைவி சரசு, வயதான இருவரும் வீட்டின் வாசலில் கடையும் நடத்தி வருகின்றனர். நேற்று கோதண்டபாணி மற்றும் சரசு ஆகிய இருவரும் வீட்டின் வெளியே உள்ள கடையின் அருகே உறங்கிக் கொண்டிருந்தனர். இன்று காலை வீட்டை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு பொருட்கள் சிதறி கிடந்தன. வீட்டின் அருகில் சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்து ரூபாய் 1.5 லட்சம் ரொக்கப்பணம், 10 சவரன் தங்க நகை ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. அதிர்ச்சியடைந்த கோதண்டபாணி மற்றும் சரசு ஆகியோர் அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் கொடுக்கவே சம்பவ இடத்திற்கு வில்லியனூர் போலீசாரும் வந்தனர். அங்கு கைரேகைகள் பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து கோதண்டபாணி கொடுத்த புகாரின் அடிப்படையில் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.
அண்ணா திடலில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 99 கடைகளுக்கான கடை ஒதுக்கீட்டு ஆணையினை முதல்வர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு வழங்கினார். puducherry பொலிவுறு நகர மற்றும் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் puducherry அண்ணா திடல் மற்றும் அதனை சுற்றியுள்ள கடைகளை சுமார் ரூபாய் 12.5 கோடி மதிப்பில் மறு கட்டமைப்பு பணிகள் நடைபெற்று முடிவடையும் தருவாயில் உள்ளது. இதன் முதற்கட்டமாக லபோர்த் வீதியில் உள்ள 20 கடைகளும் சின்ன சுப்பராய பிள்ளை வீதியில் உள்ள 79 கடைகளும் கட்டி முடிக்கப்பட்டு ஏற்கனவே அங்கு கடையை நடத்தி வந்த பழைய பயனாளிகளுக்கே ஒதுக்கீடு செய்ய முதல்வர் ரங்கசாமி உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 99 கடைகளுக்கான கடை ஒதுக்கீட்டு ஆணையினை முதல்வர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு சட்டசபை முதல்வர் அலுவலகத்தில் வழங்கினார். அப்போது சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் நேரு, puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், வருவாய் அதிகாரிகள் சத்யநாராயணன், பிரபாகர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். puducherry அருகே நாயை கொன்றவர்களை கைது செய்ய வலியுறுத்தி சமூக ஆர்வலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கர்நாடக மாநிலம் மங்களூருவை சார்ந்தவர் நாட்டாஷா, வயது 42. இந்த பெண் ஆரோவில் சர்வதேச நகரத்தில் தன்னார்வலராக பணியாற்றி வருகிறார். இவர் கோட்டக்குப்பம் அடுத்த பெரிய முதலியார் சாவடி கந்தப்பன் நகரில் வீடு வாடகைக்கு எடுத்து வசித்து வந்திருக்கிறார். நாட்டாஷா வீட்டில் பெண் நாய் ஒன்று வளர்த்து வந்தார். அது இன்று ஒரு வாரமே ஆன நிலையில் கடந்த 21ஆம் தேதி மரண அவர்கள் அந்த நாயை அடித்துக் கொன்று அங்குள்ள இரும்பு கேட்டில் கயிற்றால் தூக்கில் தொங்கவிட்டிருந்தனர். இதுகுறித்து நாட்டாஷா கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாயுடன் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு நாட்டாஷாவிடம் ஒப்படைத்தனர். திவான் கந்தப்பன் நகர் குடியிருப்பு மக்கள் அந்த நாய்க்கு அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில் நாயை கொன்ற நபர்களை கண்டுபிடித்து தக்க நடவடிக்கை எடுக்க கோரி விலங்கு நல ஆர்வலர்கள் கோட்டக்குப்பம் நகராட்சி எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நன்றியுள்ள இலங்கை கொலை செய்த மனித மிருகத்தை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற முழக்கங்களை எழுப்பினர். puducherry காவல்துறை தலைமையகத்திற்கு ஹெல்மெட் அணியாமல் வந்த 15 போலீசாருக்கு தலா ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த மாதம் 12ஆம் தேதி முதல் ஹெல்மெட் கட்டாயம் என்று அறிவித்து பின்பற்றப்படுகிறது. ஹெல்மெட் அணியாமல் சென்றால் ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும் என்று போலீசார் எச்சரித்தனர். பொதுமக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று கூறி அனைத்து போலீசார் கட்டாய ஹெல்மெட் அணிந்து பணிக்கு வர வேண்டும் என்று காவல்துறையும் அறிவுறுத்தியிருந்தது. இந்நிலையில் நேற்று காலை டிஐஜி சத்யசுந்தரம் puducherry கடற்கரை சாலையில் நடைபயிற்சி சென்றபோது காவல்துறை தலைமையகம் எதிரில் பைக்கில் வந்த பல காவலர்கள் ஹெல்மெட் அணியாமல் பணிக்கு வந்தனர். இதனை பார்த்த அவர் போக்குவரத்து போலீசாரை அழைத்து ஹெல்மெட் அணியாமல் தலைமையகம் வரும் போலீசாருக்கு அபராதம் விதிக்க உத்தரவிட்டார். அதன்படி நேற்று மட்டும் ஹெல்மெட் அணியாமல் போலீஸ் தலைமையகத்திற்கு வந்த 15 போலீசாருக்கு போக்குவரத்து போலீசார் தலா ரூபாய் 1000 அபராதம் ஸ்பாட் ஃபைன் விதித்தனர்.
திருபுவனை தொகுதியில் பல்வேறு பகுதிகளில் குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு செயல் திட்டங்களை செய்து தரக்கோரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகாவிடம் பொதுமக்கள் கோரிக்கை மனு வழங்கினர். திருபுவனை தொகுதியில் மதகடிப்பட்டு பாளையம், திருபுவனை பாளையம், பெரியபேட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நெடுநாட்களாக உள்ள குடிநீர் பிரச்சினையை சரி செய்யக்கோரி திருபுவனை பாளையம் பகுதியில் பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பாதியிலேயே நிறுத்தப்பட்ட நீர்த்தேக்க தொட்டி கட்டுமான பணியினை மீண்டும் துவக்கிட வேண்டும், மின்சார பற்றாக்குறையை போக்கும் வகையில் புதிய மின்மாற்றி அமைத்திட வேண்டும், மேம்படுத்தப்படாத சாலைகளை புதிய தார் சாலை மற்றும் சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டும், அரசு பள்ளியின் சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும், சமுதாய நலக்கூடங்கள் என பல்வேறு செயல் திட்ட பணிகளை செய்திடக் கோரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகாவிடம் பொதுமக்கள் கோரிக்கை மனு வழங்கினர். மேலும் இப்பணிகள் அனைத்தையும் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் இப்பணிகளை செய்திட முன்வரவில்லை என்றும் இதனால் தங்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறோம் என்றும் வருத்தம் தெரிவித்தனர். இக்கோரிக்கை மனுவினை ஏற்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா முதல்வரிடம் துறை அதிகாரிகளிடமும் இதனை ஆலோசித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதி கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் போது திருபுவனை தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொகுதியின் தலைவர் ராஜா, பொதுச் செயலாளர் பாலு, துணைத் தலைவர் சக்திவேலு, லக்ஷ்மண பெருமாள், செயலாளர் பத்மநாபன் உள்ளிட்ட திரளான கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். மாசி மகத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் மார்ச் 14ஆம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் மாசிமகம் பண்டிகையானது புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாசிமகம் திருவிழாவின் போது புதுவை வைத்திக்குப்பம் கடற்கரையில் புதுச்சேரி மட்டுமல்லாது தமிழ்நாட்டை சார்ந்த திரளான கோவில்களை சார்ந்த உற்சவர்கள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் புரிவது வழக்கம். இதற்காக புதுவை மற்றும் சுற்று வட்டாரத்தை சார்ந்த பக்தர்கள் குடும்பத்துடன் ஆயிரக்கணக்கில் அங்கு குவிந்து வழிபடுவார்கள். எனவே வருகின்ற மார்ச் 13ஆம் தேதியன்று காரைக்காலிலும் மார்ச் 14ஆம் தேதி புதுச்சேரியிலும் அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அன்றைய தினம் பொதுத் தேர்வு இருந்தால் அவை வழக்கம் போல நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பினை புதுவை கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி வெளியிட்டுள்ளார். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மகளிருக்கு முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலர் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் கருவாடிக்குப்பத்தில் உள்ள காமராஜர் மணி மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. துணை இயக்குநர் முத்துமீனா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலர் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சத்துணவு போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற மகளிருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
எம்ஜிஆர் உலக பேரவை சார்பில் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா கம்பன் கலையரங்கில் வருகின்ற 2ஆம் தேதி நடைபெறுவதாக பேரவையின் நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர் முருகு பத்மநாபன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக புதுவை தமிழ்ச்சங்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த உலக எம்ஜிஆர் பேரவை நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர் முருகு பத்மநாபன், உலக எம்ஜிஆர் பேரவை சார்பில் 108வது எம்ஜிஆர் பிறந்தநாள் திருவிழா puducherry கம்பன் கலையரங்கில் வருகின்ற 2ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய முருக பத்மநாபன், எம்ஜிஆர் பிறந்தநாள் திருவிழாவில் சிறப்பு விருந்தினர்களாக எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தர் AC Shanmugam மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கணேஷ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து மக்கள் திலகத்தின் நிலைத்த புகழுக்கு பெரிதும் துணை நிற்பது காதல் பாடல்களா அல்லது சமுதாய பாடல்களா என்ற தலைப்பில் கலக்கல் காங்கேயனின் நகைச்சுவை பட்டிமன்றம் நடைபெற உள்ளதாக தெரிவித்த அவர், புவனகிரி அழகு சுந்தரம் குழுவினரின் ஆடல் பாடல் நிகழ்வும் சென்னை ராஜாவின் கானா இசை தர்பார் ஆகியவையும் நடைபெறுகிறது என்றார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை puducherry எம்ஜிஆர் பேரவை, விழுப்புரம் எம்ஜிஆர் பேரவை மற்றும் கடலூர் எம்ஜிஆர் பேரவை இணைந்து செய்கிறது என்று தெரிவித்தார். பேட்டியின் போது எம்ஜிஆர் பேரவை நிர்வாகிகள் பெருமாள், நாகராஜ், ராஜ்குமார், கேப்டன் ஜெயசுந்தரம், சிவபிரகாசம், குணசேகர், நீலகண்டன், கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஜெரீனா ஆகியோர் உடனிருந்தனர். புதுவைக்கு மத்திய அரசின் கூடுதல் நிதியை பெறுவதற்கேற்ப திட்டங்களை தயாரித்து வழங்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு MP Vaithilingam அறிவுறுத்தினார். புதுவையில் உள்ளாட்சி, மின்துறை, பொலிவுறு நகர்த்திட்ட செயலாக்க முகமை, ஊரக வளர்ச்சி முகமை, நில அளவைத்துறை, மீனவர் நலம், நகரமைப்பு குழுமம் ஆகிய 7 அரசு துறைகளில் மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து ஆலோசனைக் கூட்டம் puducherry மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட வறட்சி ஒருங்கிணைப்பு கண்காணிப்பு குழு தலைவர் MP Vaithilingam தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, MP Selvaganapathi மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், நேரு, சம்பத், AKD Arumugam, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய MP Vaithilingam, கடந்த காலங்களில் மத்திய அரசு புதுவைக்கு துறை ரீதியாக நிதி அளித்தது. தற்போது திட்ட அறிக்கை அனுப்பினால்தான் நிதி வழங்கப்படுகிறது. திட்டங்களை செயல்படுத்த அதிகாரிகள் முழுமையான அறிக்கையை தயாரித்து அளிக்க வேண்டும். அதன்படி ரூபாய் 20,000 கோடிக்கு திட்டம் தயாரித்து அனுப்பினால் மத்திய அரசு ரூபாய் 4,000 கோடி நிதி அளிக்கும். பொலிவுறு நகர திட்ட பணிகளை அடையாளப்படுத்துவதில் ஏற்பட்ட காலதாமதமானது திட்டங்களை முழுமையாக செயல்படுத்த இயலாத நிலையை ஏற்படுத்தியுள்ளது என்றார்.
சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் கலித்தீர்த்தல்குப்பம் ஆகிய பகுதிகளில் பாலம் கட்டுமான பணி, நடைபாதை கட்டுமான பணி உள்ளிட்ட பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை கிராமம் திருபுவனை உபரிநீர் வாய்க்காலில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 14,03,500 மதிப்பீட்டிலும், திருபுவனை கிராமம் சம்போடை வாய்க்காலில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 11,46,600 மதிப்பீட்டிலும், கலித்தீர்த்தால்குப்பம் கிராமம் PS பாளையம் உபரிநீர் வாய்க்காலில் ஐயனார் கோவில் அருகில் நடைபாதை கட்டுமான பணிக்கான பூஜை ரூபாய் 9,59,000 மதிப்பீட்டிலுமான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளைநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். வக்ஃப் திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி SDPI கட்சியின் சார்பில் பொதுக்கூட்டம் காரைக்காலில் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட SDPI கட்சியின் சார்பில் வக்ஃப் சட்ட திருத்த மசோதா உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் பெண்கள் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். மாநாட்டிற்கு இடையில் செய்தியாளர்களை சந்தித்த SDPI கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் முகமது பரூக், அரசு வக்ஃப் சட்டத்தை கையகப்படுத்துவதற்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்ப்பதற்குமான முயற்சியாகத்தான் இந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை பார்ப்பதாகவும், எனவே இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிரான கடுமையான போராட்டங்களை முன்னெடுப்பதுடன் இந்த சட்ட திருத்தத்தின் தீமைகளை மக்களுக்கு கொண்டு செல்லும் முயற்சியாக இதுபோன்ற பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். மத்திய அரசு இதனை கவனத்தில் கொண்டு இந்த சட்டத்தினை அமல்படுத்தக்கூடாது என்றும், ஒருவேளை இந்த சட்டத்தினை மத்திய அரசு அமல்படுத்தினால் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீதியில் இறங்கி போராட தயாராக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். puducherry லாஸ்பேட்டை திரௌபதியம்மன் ஆலய சொத்துக்களை பாதுகாத்திட நடவடிக்கை எடுக்காத இந்து அறநிலைத்துறையை கண்டித்து ருத்ரவன்னியர் சங்கம் சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry லாஸ்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் தேவஸ்தானத்தின் புதிய அறங்காவலர் குழுவை 6 வாரங்களில் நியமிக்க உத்தரவிட்டிருந்தும் இதுவரை அந்த உத்தரவை செயல்படுத்தாத இந்து அறநிலைத்துறை ஆணையரை கண்டித்தும், காலாவதியான அறங்காவலர் குழு நிர்வாகிகளால் கோவில் சொத்துக்கள் அபகரிக்கப்படுவதை தடுத்து நிறுத்த வலியுறுத்தியும், இந்து அறநிலைத்துறை ஆணையரிடம் உரிய அனுமதியின்றி கோவில் விஷயங்களை தனித்தனியாக முடிவெடுப்பதை கண்டித்தும் Puducherry ருத்ரவன்னியர் சங்கம் மற்றும் லாஸ்பேட்டை ஊர் பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தட்டாஞ்சாவடி VVP நகர் அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமை தாங்க 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு புதிய அறங்காவலர்கள் நியமிக்க வேண்டுமென்ற நீதிமன்ற உத்தரவை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், திரௌபதியம்மன் தேவஸ்தானத்தின் சொத்துக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஊசுடு சட்டமன்ற தொகுதி குருமாம்பேட் பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கோட்டம் சார்பில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் திறந்து வைத்தார். புதுவை மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதி குருமாம்பேட் பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கோட்டம் சார்பில் ரூபாய் 11 லட்சத்தில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் RO plant துவக்க விழா ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த புதிய சுத்திகரிப்பு நிலையம் அமைவதினால் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட அயங்குட்டிப்பாளையம், தர்மபுரி, கல்மேடுபேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளின் பொதுமக்கள் பயனடைவார்கள். இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலமாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் 20 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கேன் ஒன்றிற்கு ரூபாய் 7 வீதம் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும். இந்த சுத்திகரிப்பு நிலையம் தினசரி 10,000 லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் 20 லிட்டர் கொள்ளளவு உள்ள 500 கேன்கள் உற்பத்தி செய்யக்கூடியது. மேலும் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக பாஜக பிரமுகர் சிவசங்கரி ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இலவச சேலைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு குடிநீர் கேன் இலவசமாக விநியோகம் செய்யப்பட்டது. இதனை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் அன்பரசன், இளைநிலை பொறியாளர் வெங்கடேசன், பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். Puducherry ரெட்டியார்பாளையம் சுதாகர் நகர் குமாரகோவில் தெரு அருள்மிகு ஸ்ரீ குமாரகோவில் குமாரன் ஆலய மகா சிவராத்திரி விழா குமரன் ஆன்மீக அறக்கட்டளை சார்பில் அவர்களது ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை, நான்காம் கால பூஜைகள் நிறைவடைந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவிகளின் பரதம், பாட்டு உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. அதன்படி நேற்று மாலை 6 மணிக்கு துவங்கிய கலை நிகழ்ச்சிகள் விடியற்காலை 3 மணி வரை தொடர்ந்து இடைவிடாமல் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ததோடு மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். இதில் TK groups company சித்தர் அருட்செல்வர் குமரகுரு மற்றும் குமரன் ஆன்மீக அறக்கட்டளை நிர்வாகிகள் அஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். கலை நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திலக பிரியா நாட்டிய கலை அகாடமி இயக்குனர் சண்முக பிரியா அசோக்குமார் செய்திருந்தார்.